உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா குழந்தாய்? உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். சந்தோஷமாக இரு. என் அருள் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக உண்டு. நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்து விடு. நீ என் மீது முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டும் அல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். மனதை அடக்கு, அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை, நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? ஏற்ற காலத்தில் அனைத்தையும் சரி செய்து விடுவேன்.